எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 4 ஏக்கர் தார் ரோடு பேஸில் லோ பட்ஜெட்டில் லேண்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு 4 ஏக்கர் தார் ரோடு பேஸில் கிணறோட நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. பெர் ஏக்கர் வந்து 35 லேக்ஸ்க்கு நமக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லேக்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு குமரலிங்கம்னு சொல்லுவாங்க. பெதப்பம்பட்டி கிட்ட உங்களுக்கு குமரலிங்கம்னு சொல்லுவாங்க. பெதப்பம்பட்டி பக்கத்தில் வந்திருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரவங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க சூலூர் வந்து பல்லடம் ரோட்டு பிடிச்சி நம்ம செஞ்சேரி மலை வந்து நமக்கு வந்துக்கலாங்க. பக்கமாகவே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தார் ரோடு பேஸில் இருக்குது. நல்ல ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிங்க. கிணறு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பீட்ரூட்டு இந்த மாதிரி வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல லொக்கேஷனில் வந்திருக்கு. பெர் ஏக்கர் வந்து 35 லேக்ஸ் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். 4 ஏக்கர் இருக்குது. கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூவாக வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.